வணக்கம். எடுத்த காரியம் யாவிலும் வெற்றி, எதிலும் வெற்றி, எங்கும் வெற்றி, எப்போதும் வெற்றி, யாவிலும் வெற்றி என்று எட்டு திக்கும் வெற்றி முரசு கொட்டி வர முகநூலிலும் வலை ஒளியிலும் உலாவரும் Stephen சாரை இந்த ஆயிரமாவது நாளில் வாழ்த்துகிறேன். வாழ்க வாழ்க. எம்ஒய்எம்மின் கேப்டனாய், தளபதியாய், ஒப்பற்ற நாயகனாய் சுழன்று வரும் Stephen சார் என்றென்றும் சீரும் சிறப்புமாய், செல்வ வளமுமாய், வாழ்வெல்லாம் வசந்தமாய், அன்பு பணிபொழியும் இமயமாய், எல்லோருக்கும் மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய நல் இதயமாய் விளங்க நூறாண்டு காலம் நூறு நூறு என்று லட்சமாய் கோடியாய் வாழ்ந்து செழிக்க வாழ்த்துகிறேன். வாழ்க வாழ்க.